ஏசாயா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துடைய முதல் பகுதி, நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள். தீமை செய்ய படிக்கணுமா? யாராவது பாவம் செய்யறதுக்கு படிச்சுட்டு வந்திருக்கீங்க? யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? பாவம் செய்யறதுக்கு யாருமே சொல்லி கொடுக்க வேணாம், இது நேச்சுரல். நீங்க வளர வளர ஆட்டோமேட்டிக்கா பாவத்தை செய்கிறது நீங்க அப்படியே நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா, இப்ப பேரண்ட்ஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? ஜாக்கிரதையா இருப்பாங்க. யாராவது கண்காணிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னா அந்த உணர்வு இருந்தா ஜாக்கிரதையா இருப்பாங்க. அதர்வைஸ் ஃப்ரீயா விட்டீங்க அப்படின்னு சொன்னா மனுஷன் ஃப்ரீயா பாவம் பண்ணுவான். அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத அத்தனை காரியத்தை என்ன பண்ணுவான் மனுஷன்? ஸ்பாவத்தின்படியே செய்வான் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றார், நன்மை செய்ய படியுங்கள். எது நன்மை அப்படின்றதுக்கு நீங்க படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். நியாயத்தை தேடுங்கள் என்று சொல்றார். ஆண்டவருடைய ஆலோசனையாய் அது காணப்படுது. கர்த்தரின் நிமித்தம் நன்மை செய்யுங்க. நான் சொல்றது நிமித்தம் அல்ல, கர்த்தரின் நிமித்தம், நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிறது நிமித்தம், அவரை நீங்கள் அன்பு செலுத்தி நேசிக்கிறது நிமித்தமாக நன்மை செய்யுங்க. Do it for the sake of God. சங்கீதம் 37:3 எப்படி வாசிக்கிறோம்? சங்கீதம் 37:3, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். பிள்ளைகள்லாம் இந்த நாட்களில பெற்றோர் சொல்றதை கேட்டு நடக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் சின்ன பிள்ளைங்களா காணப்படுறாங்க இல்ல? பெற்றோர் இன்றைக்கு நாள்ல கற்றுக் கொடுக்கும் பொழுதே பிள்ளைகள் எப்படி கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னா, அப்பா அம்மா சொல்றாங்க என்றதை கீழ்ப்படியணும். ஆனா இதுக்கு நான் எதுக்கு கீழ்ப்படுகிறேன்? கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படுகிறேன். நான் தேவ பிள்ளையாக இருக்கிறேன், அதன் நிமித்தமாய் கீழ்ப்படுகிறேன். ஏன்னா பெற்றோருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும், கனப்படுத்தணும்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. பெற்றோருக்கு கீழ்ப்படியணும்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அப்ப பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறதற்கு கூட காரணம் யாராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களை உண்டாக்கினதான அந்த தெய்வமாய் இருக்க வேண்டும். நீங்கள் அவரை அறிந்திருக்கிறது காரணமாய் இருக்கணும். அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படின்னு சொல்லி கொடுத்தவரு அவர்தான் இல்லையா? அப்ப கர்த்தரை நம்பி நன்மை செய். அப்ப நன்மை செய்கிறால் மனுஷன் பாத்தீங்கன்னா அதற்குரியதான பலனை நிச்சயமாக பெறுவாங்க. நன்மை செய்கிறவன் அதற்குரிய பலனை பெறுவான். ஆனா அதற்கு என்ன காரணமா இருக்கணும் தெரியுமா? கர்த்தர் மேல நீங்க வைக்கிற அன்பு காரணமா இருக்கணும். என் ஆண்டவர் இதை சொன்னார் என்பதுதான் காரணமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது. நமக்கு நன்மை என்று தோன்றுகிறதை அல்ல. இங்க பாருங்க, கவனிங்க, என்ன கவனிங்க, நமக்கு நன்மை என்று தோன்றுகிறதை அல்ல, கர்த்தரின் பார்வைக்கு நன்மையானதை செய்ய வேண்டும். நம்ம உட்கார்ந்து யோசித்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய பார்வைக்கு நன்மைன்னு தோன்றும் சில காரியங்கள், அதல்ல, கர்த்தருடைய பார்வைக்கு எது நன்மையோ அதை நம்ம சூஸ் பண்ணணும். உபாகமம் புஸ்தகம் 10:13, உபாகமம் 10:13.
நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மையுண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறே எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? அது எனக்கு நன்மை உண்டாகும்படிதான் ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டளைகளை கொடுக்கிறார். என்னென்ன கட்டளைகள் ஏராளமாய் காணப்படுது. உங்கள்கிட்ட ஆண்டவர் பேசின அத்தனையும் கற்பனைகள். ஆண்டவர் உங்களிடத்துல எதெல்லாம் வந்து எதிர்பார்க்கிறாரோ அத்தனையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகள். அப்ப வேதத்துல நீ எத்தனை பிரசங்கங்களை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு நாட்கள் உங்களுக்கு சத்தியம் அறிவிக்கப்படும். சிலருக்கு ஒரே சத்தியமே திரும்ப திரும்ப அறிவிக்கப்படும். இதுக்கு கீழ்ப்படி, ஸ்பெசிபிக்கா இதுக்கு கீழ்ப்படி, இதுக்கு கீழ்ப்படி என்று சொல்லி சிலருக்கு சொல்லிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். ஆனால் பொதுவாக நீங்கள் சபையில எவ்வளவோ காரியங்களை வேதத்துல இருக்கிறதான அநேக சத்தியங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். அத்தனை என்னவாய் காணப்படுது? ஆண்டவருடைய கற்பனைகளும் அவருடைய கட்டளைகளும் அவருடைய ஆலோசனைகளுமாய் காணப்படுது. எல்லாத்துக்கும் செவி கொடுக்கிறோமா? ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு நன்மை உண்டாகும்படி, உனக்கு நன்மை உண்டாகும்படிதான் நான் பேசுகிறேன், அதை நீ கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தை கேட்கிறார்? நீ இதை செய், அதை செய், அந்த மலையை பெரட்டு அப்படின்னு நாம சொல்றாரு. ஆண்டவர் உங்கள்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னு சொன்னா, உனக்கு நன்மை உண்டாகும்படி, உனக்கு நன்மை உண்டாகும்படி நான் சொல்றேன், கட்டளைக்கு கீழ்ப்படி, என்னுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்றாரு. அதை வந்து அவரை விரும்புகிறாராம். 2 நாளாகம புஸ்தகம் 14:2 வாசிக்கிறோம். ஒரு ராஜாவை குறித்து ஒரு சாட்சி. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். நம்ம இன்னைக்கு நன்மையும் செம்மையுமானதை நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னா அது 90% எப்படி தெரியுமா இருக்கும்? நமக்கு நன்மைன்னு தோன்றுகிறதா இருக்கும். இந்த உலகம் அதை தீமைன்னு சொல்லாது, நம்முடைய இருதயமும் அதை தீமைன்னு சொல்லாது. அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம செய்து விட்டு நான் நன்மை செய்கிறேன், நன்மை செய்கிறேன், நான் 100% நன்மை செய்யறவனா இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையானத, கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானத செய்தான் என்று வாசிக்கிறோம். நம்முடைய பார்வைக்கு நம்முடைய சிந்தனைக்கு நன்மையாய் தோன்றுகிறதை செய்வது நல்லதுதான். அதே நேரத்துல கர்த்தருடைய பார்வைக்கு இது நன்மை, இது தீமை என்று உங்களுக்கு தெளிவாய் தெரியுமானால் தயவு செய்து அதை தள்ளிடாதீங்க. கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானது அப்படின்னு எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை நான் கை கொள்வது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. அப்படி செய்யும் போது எனக்கு நன்மைன்னு தோன்றுகிறதை பார்க்கிறோம், என் தேவனுடைய பார்வைக்கு எது நன்மை அப்படின்னு தோன்றுகிறதோ, வெளிப்படுத்தி இருக்கிறாரோ அதை நான் செய்கிறேன் என்று செய்கிறதான காரியமாயிருக்கு.